இந்த லெந்து கால நாட்களிலே என்னுடைய சாட்சியை உங்கள் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாக பொறுமையாக சற்று கேட்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக திருமணமாகி மூன்று பிள்ளைகள். என்னுடைய கணவர் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். எங்கள் குடும்பம் கர்த்தரை அறியாத ஒரு குடும்பம். என்னுடைய வீட்டிலே எனக்கு தகப்பன் இல்லை, தாய் மட்டும்தான். சிறு வயதிலே தகப்பன் இழந் இறந்து விட்டார். தாய் ஒரு சின்ன வேலை செய்து எங்களை பராமரித்து வந்தாங்க. சிறு வயதிலிருந்தே எனக்கும் என் தாய்க்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னு சொன்னால், எங்கள் அம்மாவுக்கு எப்படியாவது என்ன யாராவது ஒரு பணக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், நல்ல அப்போது வந்து நமக்கு வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம். அந்த எண்ணத்தில் என்னை சினிமாவில் நடிக்க சொல்லி தொல்லை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது திருமணமாக மனைவி இறந்தவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு என்னோட போராட்டம் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கே வயசு பதினாறு, ஆனால் பதினஞ்சு வயசு பதினாலு வயசு இருக்கிற குழந்தை இருக்கிற ஒரு தகப்பனுக்கு என்னை கல்யாணம் பண்ணணும் பண்ணி வைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போது எனக்கு எந்த தைரியமும் விவரமும் தெரியாது. நான் பத்தாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கிறேனே, பத்தாம் கிளாஸ் படித்து முடித்த கையோட எங்கள் அம்மாவுக்கு இப்படிலாம் ஒரு திட்டம் இருந்திருக்கு, ஆசை இருந்திருக்கு. இது வந்து பலா ப பல நாட்களாக வீட்டில் போராட்டங்கள், நிம்மதியின்மை, நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி மிரட்டுவாங்க. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருந்த சமயத்தில் கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் அம்மா இன்னொரு மனிதனை என்ன செய்தாங்க, வாழ்க்கை துணையாக அமைச்சிக்கிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த ஆளுக்கும் எனக்குமே ஆகாது. எனக்கு ஒரு தம்பி உண்டு, தங்கச்சி உண்டு. ரொம்ப தொந்தரவாக இருப்பான் அந்த ஆள். எங்களை வெளியே போக சொல்லுவான், எங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவான். எத்தனையோ நாள் என்னுடைய துணிமணிகளெல்லாம் வாரி வெளியே வீசியிருக்கான். எவ்வளவோ கொடுமைகள். ஏன்னா நீங்கள் என்னோடய பிள்ளைங்க கிடையாது, நான் ஏன் உங்களுக்கு செய்யணும், இது என்னோடய வீடு. ஆக்சுவலி அந்த ஆளுடைய வீடு தான். ஏன்னா அந்த வீட்டில் தான் எங்கள் அம்மா குடியிருந்தாங்க. இப்போ எல்லா சப்போர்ட்டும் அந் அந்த ஆளே செய்கிறதுனால எங்களை இப்படியே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தான். நான் என்ன செய்த, நான் ஒரு ஹாஸ்டலில் வேலைக்கு வந்துட்டேன். எப்படியோ வந்த பிறகு இந்த ரெண்டு பேரும் அங்கே இருந்தாங்க. சரி, இவங்க கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நான் கூட பிறந்தவளை மட்டும் என்ன பண்ணிட்டேன், எனக்கு தெரிந்த ஒரு போதகரிடத்தில் சொல்லி அவளை ஹாஸ்டலில் சேர்த்துட்டேன். இப்போது எங்கள் தம்பி மட்டும்தான், அவனுமே அந் பிரச்சனையில் இருந்தான். இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏ நான் என்னை விரும்பி ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். நான் அப்போ தான் ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நடந்ததை நான் சொல்கிறேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போது இப்போது இவ்வளோ ஹாஸ்டலில் இருக்கிறா இல்லையா, அதனால் நான் பார்த்தேன், இனி நம் நம்ம ஏன் அவளை ஹாஸ்டலில் விடணும், அவள் அங்கே கஷ்டப்படுவா, ஏன்னா நம்ம வீட்டில் இருந்தால் நமக்கு உதவியாகவும் இருப்பாள், நம்மளும் அவளை பார்த்துக்கலாம், அவளை எப்படியா படிக்க வைக்கலாம் அப்படியெல்லாம் கற்பனை பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கள் தம்பியையும் வீட்டில் வச்சுக்கணும்னு விருப்பப்பட்டேன். ஏன்னா இவ் அவங்க ரட்சிக்கப்படாதவங்க, அதனால் இவங்களை எப்படியாவது காப்பாற்றி ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்தி அவங்கள நம்ம வந்து இந்த கஷ்டத்துலேருந்து தூக்கி விட்டுடலாம், நமக்கும் எதிர்காலத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் அன்றைக்கு தினத்தில் அப்படி தான் நான் நினச்சேன். ஹாஸ்டல்லேருந்து அவளையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்போ நான் மாசமாக இருந்தேன். என்னுடைய வீட்டில் அவளை வச்சுட்டு இருந்தேன். அவள் என் வீட்டுக்கு வந்து தான் வயசுக்கே வந்தாள். அவளுக்கு பதினாலு வயசு. அப்போ என்னுடைய கணவருக்கு நாற்பது வயசு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கும் அவருக்குமே பத்து பதினோரு வயசு வித்தியாசம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்துகிட்டே இருந்தோம். அப்போது இந்த எங்கள் அம்மாவுக்கு தவறான ஒரு எண்ணம் வந்துடுச்சு. என்ன வந்துருச்சு அப்படின்னா, எப்படியாவது இந்த சின்ன பொண்ணையும் இவங்க வீட்டிலே விட்டுறலாம் அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகல. நான் நினச்சேன், சரி கஷ்டம், வேலைக்கு போகிறாங்க, பார்த்துக்க முடியல, அதனால் நம்மகிட்ட விடுறாங்க அப்படின்னு நான் நினச்சி நான் நினச்சிக்கிட்டேன். குழந்தையும் பிறந்துருச்சு. ம் குழந்தையும் பிறந்துருச்சு. ஆனால் தொடர்ந்து அவள் என் கூட தான் இருந்தாள். இது என்ன ஆச்சு, என்னுடைய கணவர் எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செய்து எல்லாம் குடும்பத்தில் எல்லாத்தையும் பார்த்து குழந்தைங்களெல்லாம் பார்த்து இவ நல்லா என்ன பண்ணிட்டா, வாழ்க்கையில் நல்லா சாப்பிடவும் நல்லா நல்ல உடை உடுத்திக்கவும் வசதியாக வாழவும் அந்த வாழ்க்கையை அவள் பார்த்துட்டா. அதனால் அவள் என்ன நினச்சான்னு தெரியலை, ஏது நினச்சான்னு எல்லை மீறி அவள் வந்து ரொம்ப அக்கறையோடு ரொம்ப பாசத்தோடு என்ன செய்திருக்கிறா, சாப்பாடு போட, துணி துவைச்சி தர, இப்படி எல்லா வேலைகளும் விழுந்து விழுந்து செஞ்சா. பதினாலு வயசு அவளுக்கு. அப்படி இருந்திருக்க பொழுது ஆனால் இது நான் சரி ச சந்தோஷந்தான் சொல்லி சபைக்கெல்லாம் அழைச்சிட்டு போனேன். ஆனால் கொஞ்ச நாட்களில் என்ன ஆயிடுத்து, என்னுடைய கணவர் இருதயத்தில் ஏதோ ஒரு தவறான சிந்தனை வந்துருச்சு. வந்த உடனே அவளை தவறாக உபயோகிக்க ஆரம்பித்த உடனே அவள் என்ன செஞ்சுருக்கிறா, இது தப்பு இல்லை போல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து உங்கள் அக்கா கிட்ட சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது இப்படின்னே சொல்லி அவளை வசியப்படுத்திக்கிட்டார். வசியப்படுத்தின உடனே அவள் என்ன பண்ணிட்டா, என்கிட்ட பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. பொய் சொல்ல ஆரம்பிக்கும். இது ஒரு நாள் எனக்கு தவறான இந்த காரியம் நடக்குதுன்னு கண்டுபிடிச்ச உடனே நான் என்ன பண்ணேன், ஓ அப்படியா சரின்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு போ, உங்கள் அம்மா கூட போய் இருன்னு சொல்லி அனுப்பி விட்டேன் பாருங்கள். அன்றைக்கி ஆரம்பித்தது பிரச்சனை இப்படியே தொடர்ந்து போய்கிட்டு இருந்தது. ரெண்டாவது குழந்தையும் எனக்கு பிறந்துருச்சு. ரெண்டாவது குழந்தை பிறந்த ரெண்டு குழந்தை இருக்குது. இப்போ நான் அவளை வீட்டுக்கு அனுப்பிட்டேன். ரெண்டாவது குழந்தை பிறந்தோடனே நான் வீட்டுக்கு அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு திரும்பவும் வந்து என்ன பண்ணிட்டா, நான் மருந்து குடித்து செத்து போயிடுவேன், நான் இனி எங்கேயுமே இருக்க மாட்டேன், நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டா. நான் சொன்னேன், நீங்கள் இங்கே வர வேண்டாம், கல்யாணம் பண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில் கல்யாணம் பண்ணி வச்சாங்க அம்மா. கல்யாணம் பண்ணி வச்ச உடனே அவள் அங்கே இருந்தால் பல பிரச்சனைகள் ஏதேதோ சொல்லியிருக்கா. ஆனால் அவள் புத்தியெல்லாம் இங்கே இருக்குது இல்லையா, அதனால் அவளுக்கு வந்து அந்த குடும்பம் நடத்தணும், அந்த உண்மையாக இருக்கணும், அதெல்லாம் அந்த அவளுக்கு அந்த எண்ணம் இல்லை. அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவளுக்கு அப்போது வந்து அவள் மாசமாயிட்டாள். ஏன் மறந்துடுங்க அதெல்லாம் தப்பெல்லாம் மறந்துடு, அவள் மாதம் ஆயிட்டா, அதனால் சீமந்தத்துக்கு சீமந்தத்துக்கு வாங்க சீமந்தத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் போயிருக்கக்கூடாது, ஆனால் என்ன செய்கிறது, போனேன். போனோடனே திரும்பவும் அவள் என்ன பண்ணிட்டு, இந்த மனுஷன் என்ன சொல்லிட்டு வந்திருக்கான், நீ வந்துடு அப்படின்னு சொல்லியிருக்கான். எனக்கு இது தெரியாது. குடும்பமாக அவள் புருஷன் குழந்தைன்னு சொல்லி ஒன்றா நாங்கள் இருக்க இடத்துக்கே ஒரு வீடு பிடிச்சிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்க மூலமாக கேள்விப்பட்டு அவள் இங்கே இருக்காளாமேன்னு சொன்ன உடனே, உங்கள் வீட்டுக்கார் வந்து போய்கிட்டு இருக்கிறாராமேன்னு சொன்ன உடனே தான் எனக்கு டவுட் வந்தது. அதுக்கப்புறம் நான் சண்டை போட ஆரம்பித்தேன். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். நிறைய பிரச்சனைகள் போச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா செய்த ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அவளை நான் வீட்டில் இருக்கக்கூடாது போன்னு சொன்னேன் இல்லையா, அவள் போன்னு சொல்லிட்டான்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்டே போய் அவள் சொல்லியிருக்கா. சொன்ன உடனே எங்கள் அம்மா செய்த காரியம் என்ன தெரியுங்களா? அடுத்த வீடியோவில் சொல்.